Hi hello friends, welcome back to Sanjana channel. இன்றைக்கி நம்ம வந்து நாட்டு கோழி குழம்பு எப்படி வைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்லேயே இதுக்கு மசாலா ரெடி பண்ணி தான் வைக்க போகிறேன். நாட்டுக்கோழி வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள்லாம் போட்டு கழுவி எடுத்தாச்சு. ஃப்ளெஷ் எல்லாம் கிரேவிக்கும் எலும்பெல்லாம் குழம்புக்கும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு எப்படி வைக்கிறேன்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எலும்பெல்லாம் போட்டு குழம்பு வச்சு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும் நாட்டுக்கோழியில். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு சோம்புன்னு சொல்லலாம் பெருஞ்சீரகம்னு சொல்லலாம், அது ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ரெண்டு காஞ்ச மிளகாய். காரம் நல்லா சாப்பிட்றவங்க நீங்கள் ஒரு நாலு கூட சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன், தனியா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெயில் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தீயை விடக்கூடாது, சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். நல்லா வாசனை வர அளவுக்கு ரோஸ்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் வந்து ஆட் பண்ண போகிறோம். வேறு எந்த ஒரு கடை மசாலாவும் ஆட் பண்ண போகிறது இல்லை. குழம்பு வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சளி இரும்பெல்லாம் இருக்கவங்க தாராளமாக இந்த குழம்பு வச்சு சாப்பிட்லாம். சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு குழம்பு ரெசிபி தான். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். கருகுனா உங்களுக்கு குழம்பு டேஸ்ட் இருக்காது. ஸோ சிம்மில் வச்சு வறுத்தாச்சு, அவ்வளவுதான் எடுத்தாச்சு. அதே கடாயிலே வந்து கடுகு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்கிறேன். கிட்டத்தட்ட முக்கால் கிலோ கறியில் வந்து நான் ஒரு கால் கிலோ தான் குழம்புக்கு எடுத்திருக்கேன். மிச்சம் வந்து பார்த்திங்கன்னா கிரேவி தான். அதை கழுவுனதுமே அந்த முக்கால் கிலோ கூட இருக்காது, எல்லாமே வந்து போயிடுச்சு. க்ளீன் பண்ணி போட்டதில் அந்த ஃபேட்டெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிடுவேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அந்த சைட் கேப்பில் நம்ம அரை வச்சுருந்த மசாலாவையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா தண்ணி ஊற்றி அரைக்கலாம். நீங்கள் மழை மழைன்னு அம்மி இருக்கவங்க அம்மியில் கூட அரைச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ண போகிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். நீங்கள் எதில் ஆட் பண்ணாலும் இல்லைனா அந்த பச்சை ஸ்மெல் நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் சமைச்சு முடிச்சிட்ட பிறகு கூட அந்த பச்சை இஞ்சி பூண்டு வாசனை வரும் வந்துட்டுருக்கும். இதில் இஞ்சி பூண்டு ஒரு சின்ன பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சி எடுத்துட்ட பேஸ்ட்டு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யும் போது குழம்பு வந்து இன்னமும் வந்து வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுமே நம்ம கழுவி வச்சுருக்க கறியை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். நாட்டுக்கோழினாலே வேகிறதுக்கு டைம் எடுக்கும். கடாயில் செஞ்சால் டைம் எக்ஸ்ட்ராவே எடுக்கும்னு நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கறியையும் வந்து வதக்கிக்கலாம். கறியை நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கறி நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து நல்லா கறியோடு வந்து கோட்டாகி ஊறணும். ஸோ நல்லா வ மசாலாவும் பச்சை வாசனை போகணும், கறியோடவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு வந்து கலரி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சு கலருங்க, இல்லைனா வந்து கருகுன ஸ்மெல் வரும். இப்போ அதே ஜாரில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியை கூட நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஏன்னா மசாலா அரைச்சது தான், அது வந்து ம எப்படியும் ஜாரில் ஊட்டிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு மசாலா கருகாமல் இருக்கிற இடத்துக்கும் பச்சை வாசனை போகிறதுக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணுறேன். இதில் எந்த ஒரு கடை மசாலாவும் ஆட் பண்ணலை. ஒரு கலர் கலரி விட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு மசாலா வந்து கருகாது. ஸோ மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கும் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கலரி கலரி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுன்னு. ஸோ இப்போ நல்லா பச்சை வாசனை போய் கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி குக்கரை மூடிடலாம். நல்லா வந்து மசாலா கறியோட கோட்டாக ஆரம்பிச்சிடுச்சு. பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு வந்து நம்ம இதில் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ குக்கரை நம்ம மூடி வேக விடலாம். நான் ரெண்டு விசில் ஹைலையும் ஒரு விசில் சிம்லேயும் வச்சேன். நல்லா பஞ்சு மாதிரி வந்து கறி வெந்து வந்துடுச்சு.
இந்த சுவையான நாட்டுக்கோழி குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. You bye in my next video. Have a nice day.